Welcome to job seekers by channel. இந்த வீடியோவில் வந்துட்டு என்எல்சி இந்தியாவிலேருந்து ஒரு சூப்பர் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. வாங்க இதுக்கான நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நீங்கள் வந்து 18 வயசு பூர்த்தி அடைஞ்சவங்களாக இருக்கணும். தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ளவங்க வந்து கம்பல்சரி விண்ணப்பிக்கலாம். 27/10/2025 இதுதான் இதோட லாஸ்ட்டு டேட்டு. நீங்கள் அன்றைக்கி சாயங்காலம் 5 மணி வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ட்ரேட் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் 787 வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஐடிஐ துறையில் வந்துட்டு படிச்சுட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருந்தா போதும். இதுக்கு மாதாந்திர உதவித்தொகை வந்து 10,019, 12 மாதம் தான் உங்களுக்கு வந்து டூரேஷன் டைம் சொல்லியிருக்காங்க. அடுத்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங், இதுக்கு வந்துட்டு பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கணும். பிஃபார்ம் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து அதர் தன் டிகிரி வந்து கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பிஃபார்மை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 15,028 வந்து சேல்ரி இருக்கும். ரெண்டாவது 12,524 சேல்ரி இருக்கும். அதர் தன் டிகிரிக்கு சேம் தான். 1 இயர் வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த பயிற்சிக்கான கால அளவு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பத்துக்கு கூட இணைக்க வேண்டிய நகல்கள், அதாவது நீங்கள் கிராஜுவேட் அப்ரண்டிஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணுறப்ப உங்களுக்கு என்னென்ன சான்றிதழ் வந்து கொடுக்கணும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு ஐடிஐ வந்து முடிச்சிருக்கீங்க அப்ரண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கில் அப்படின்னா நீங்கள் என்னென்ன சான்றிதழ் கொடுக்கணும் அப்படின்றது வந்து கீழே கொடுத்துருக்காங்க. ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு குறைஞ்சபட்சம் வந்து 18 வயசு வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுக்கடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா 1/4/2025 இருந்துட்டு 31/3/2026 அந்த டைமில் எடுத்த சர்டிஃபிகேட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு இந்த என்எல்சி இதில் வந்துட்டு நீங்கள் பயிற்சி முடித்த பிறகு உங்களுக்கு வந்து ஜாப் வந்து பெர்மனெண்ட் கிடையாது அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த அப்ரண்டிஸ்ஷிப் பயிற்சிக்கு வந்துட்டு ஓடிபி போகுது அப்படின்னா அந்த ஆதார் எண் வந்து கண்டிப்பாக மொபைல் எண் கூட இணைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து விண்ணப்பிக்கக்கூடிய முறை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அசல் சான்றிதழ் வந்து சரிபார்ப்புக்கு வந்து அழைக்கப்படுபவர் பட்டியல் வந்துட்டு நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டில் போயிட்டு வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். 10/11/2025 அன்றைக்கி வந்து வெளியிட்டுருவோம்னு சொல்லியிருக்காங்க. 17/11 அண்டு 20/11 இந்த டேட்டுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து அசல் சான்றிதழை கொண்டு வந்துட்டு செக் பண்ணுற மாதிரி இருக்கும் அங்கே வந்து நேரடியாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8/12/2025 அன்றைக்கெலாம் நீங்கள் டேரெக்டாக இந்த வேலையில் சேர்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிடிஎஃப் லிங்க் வந்துட்டு நான் உங்களுக்கு டெலிகிராம் சேனலில் கொடுக்கேன். ஒரு டைம் வந்துட்டு ஜாயின் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.